ஊர்லேருந்து கிளம்பி திருவண்ணாமலை வந்தாச்சுங்க. நைட் லேட்டாக வந்ததுனால என்னால் செடிகளையெல்லாம் போய் பார்க்க முடியல. நைட்டு காலையில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் பார்த்தேன். முதல்ல அந்த முன்னாடி அந்த கே ஒரு கேட் மாதிரி போட்டிருக்கேன். அந்த கேட்டுக்கு முன்னாடி வச்சுருந்த செடிகளை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அம்மாவை விட்டு ஒரு குழந்த பிரிஞ்சிருந்தால் என்ன மாதிரி ஒரு வாட்டமாக இருக்குமோ அந்த வாட்டத்தை வந்து நான் அந்த செடிகள்கிட்ட பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
சேப்பக்கிழங்கு
நாம் ஏன் ஒரு ஒரு ஏக்கம் இருக்கு இல்லைங்களா, குழந்தைய விட்டுட்டு அம்மா போனோம்னா அந்த குழந்தைகிட்ட ஒரு ஏக்கம் இருக்கும், அம்மாட்ட ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு அந்த இடத்துல கிடச்சிது. இன்னும் ஒரு மாதம் ஆயிரும் எப்படி இருந்தாலும் நான் திரும்ப வந்து இது எல்லாத்தையும் பராமரிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதம் ஆயிரும். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் நான் சொல்லிட்டு போயிருந்தேன், அவங்க வந்து தண்ணி மட்டும் ரொம்ப கரெக்டாக கொடுத்ததுனால எந்த செடியுமே காஞ்சு போகல.
தூக்குமல்லி செடி பாரேன்.
ஒரு சில சின்ன சின்ன இதெல்லாம் இருந்தாலும் கூட எதையுமே காய விடாமல் பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க.
எப்படி இருக்குல்ல?
அது வரைக்கும் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் கண்டிப்பாக.